அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், திருவண்ணாமலையில் வந்து நடைபெற இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தை ஒட்டி உள்ள 3 நாள் ஃபங்க்ஷனுக்கும் இன்க்ளூடிங் கார்த்திகை தீபம் நம்ம ஏறத்தாழ 2 லட்சம் தண்ணீர் பாட்டில் கொடுக்க போகிறோம். ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக, ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பாக அவருடைய தலைவர் கணேசன் சாருடைய ஆணைக்கிணங்கன்னு சொல்லலாம், வேண்டுகோளுக்கு இணங்கன்னு சொல்லக்கூடாது. நானும் நம்மளுடைய டீமும் வந்து அதுக்கு செயல்படுறோம். ஸோ அந்த வகையில் தண்ணி பாட்டில் போக 1 லட்சம் கடலை மிட்டாய் பாக்கெட்டு, 1 லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டு அப்படியும் கொடுக்க இருக்கிறோம். ப்ளஸ் வந்து 50 பேர் வந்து வாலண்டியர்ஸும் தேவை அப்படின்னு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, அதாவது சென்னையில் இருக்கார், மெட்ரோவில் ஒர்க் பண்ணுறாங்க அசோக், சொந்த ஊர் நாமக்கல். அவர் 50,000 ரூபா ப்ளஸ் முன்னாள் சப் இன்ஸ்பெக்டர் கோவூரை சேர்ந்த ஸ்ரீதர் சார் அவர்கள் ரூபாய் 25,000, நம்ம குழுவை சேர்ந்தவங்க. அப்புறம் பாண்டிச்சேரி சுப்பிரமணியம் சார் 5,000, மேடவாக்கத்தை சேர்ந்த டில்லி பாபு அவர்கள் 10,000, ப்ளஸ் வந்து மிஸ்டர் செந்தில்குமார், இவங்க மதர் ஒரு டாக்டர் சேலத்தில், அவர் ஒரு 50,000 அது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நன்றி, நல்ல விஷயத்திற்காக கை கோர்த்ததுக்கு. ஸோ நீங்கள் இது வந்து தமிழ்வாணன்ற நம்ம டீமை சேர்ந்த நம்ம இளையாங்குடி தமிழ்வாணன் தான் இதை ஹெட் பண்ணுறாரு. ஸோ எதாக இருந்தாலும் உங்களுக்கு எனி சப்போர்ட் நீங்கள் தமிழ்வாணனுக்கு தொடர்பு கொள்ளலாம். 98 403 94 600, 9840394600 நம்பரை தொடர்பு கொள்வோம். ரெண்டாவது வந்து நேற்று குன்னத்தூர், இந்த பெருந்துறை பக்கத்தில் இருக்க அந்த குன்னத்தூருக்கு வந்து ஒரு திருமணத்துக்காக போயிருந்தேன். பொண்ணு வீடு நமக்கு வேண்டப்பட்ட வீடு. ரெண்டு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். அது வந்து டிப்பிக்கல் கவுண்டர் வீட்டு கல்யாணம், சக்தி மகால், நல்லா பெரிய மண்டபம். மாப்பிள்ளை வீடு வந்து பெருந்துறையாக நம்பர் 1 பணக்காரங்க. நாங்கள் போனப்புறம் தெரிஞ்சது, எனக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. ஆனால் எனக்கு இன்ஃபேக்ட் பெண்ணோட அம்மா நல்லா, நான் பெண்ணே அந்த கல்யாண பொண்ணு ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லான பொண்ணு, ரொம்ப மரியாதை, ரொம்ப ஒழுக்கமாக, ரொம்ப அன்பாக வளர்க்கப்பட்ட பெண்ணு. அந்த பொண்ணும் நல்ல ஒரு மரியாதையாக இருப்பாங்க. அவங்க அம்மா நல்ல க்ளோஸ், அதாவது அண்ணன் அப்படின்னா ஒரு ரொம்ப பாசமாக இருக்கக்கூடியவங்க, அதாவது இந்த லிப் சர்வீஸ்லாம் இல்லாத ஒரு ஆள். இன்ஃபேக்ட் எனக்கு பத்திரிக்கை கொடுக்க வாங்க வரணும் போது கூட நான் அவாய்ட் பண்ணிட்டேன், நான் வரமான்னு சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு ஆளுக்காக தென்காசிக்கோ சென்னைக்கோ வர்றது வேண்டாம், மற்ற வேலையை பாருங்கன்ட்டு.
நேற்று போன போது அவங்க என் கையை பிடிச்சிட்டாங்க. அண்ணன் தப்பாக நினச்சிக்காதீங்க, கூட்டம் பெரிய கூட்டம், சம்மந்தி வீடு கொஞ்சம் பெரிய வீடு, பெரிய இடம், அதனால் வந்து தட்டெல்லாம் கொடுக்க முடிஞ்சது. நாங்கள் முதல்ல இலையை தான் பிளான் பண்ணோம், அது வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு அது சரியாக இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. சில இடங்களில் ஒரு 10,000 20,000 பேர் வரக்கூடிய இடங்களில் இது வந்து நம்ம இலையில போடுறதுன்றது எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் நானும் என்னுடைய அன்பு சகோதரர் ரகு அவர்களும் போயிருந்தோம். அப்போ ரெண்டு பேருமே நின்று தான் சாப்பிட்டோம். அது விஷயம் இல்லை. நான் எதற்காக அதை சொன்னேன் அப்படின்னு சொன்னால், கவனிக்க முடியாது வரவங்களை வந்து கல்யாணன்றது நம்ம பிரம்மாண்டத்தை காண்பிக்கிறதை விட வர வச்சு ஒரு ஒரு ஆளை போட்டு நல்லா வேண்டியதெல்லாம் பரிமாறணும், அந்த நோக்கத்தை நான் சொன்னது. ஸோ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது சரி அப்படின்றது தான் கரெக்டு. ரெண்டாவது விஷயம் வந்து இல்லை, நல்ல அருமையான ஒரு அவங்க சம்மந்திலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவர்லாம் ரொம்ப தன்மையாக இருந்தார். அவ்வளோ ஒரு பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க. எனக்கு அவங்கள பற்றிலாம் தெரியாது. ஆனால் பட் எங்களுடைய நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச ஒரு 100 பேருக்கு மேற்பட்டவர் அந்த மேரேஜில் பார்த்தேன். எல்லோரும் நீ எங்கே அப்படின்னு கேட்டாங்க. என்னை எல்லாருமே நிறைய ரொம்ப நெருக்கமானவங்களாம். அப்புறம் வெவ்வேறு பெண் வீட்டு சைடில் வந்திருப்பாங்க, மாப்பிள்ளை வீட்டு சைடில் வந்திருப்பாங்க. அது மாதிரி நல்லபடியாக இருந்தது மேரேஜ், நல்ல ஒரு டீசெண்டான மேரேஜ். அந்த மேரேஜில் நான் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அதாவது பெரிய ஆட்கள் பெரிய ஆட்கள் தான். நான் கிட்டத்தட்ட 10-11 வருஷம் ஆச்சு ஒரு பெண்மணியை பார்த்து. அவங்கள நேற்று நானும் ரகுவும் தட்டை கையில் பிடிச்சி சாப்பிட்டுருக்கோம். அப்போ கேஷுவலாக அந்த ஒரு பெண்மணியும் அவங்க கூட இன்னொருத்தவங்களும் வராங்க. நான் வந்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியல, இந்த ஷார்ட்கட் நல்லா தெரியல. அவங்களும் 11 வருஷம் ஆச்சுல பார்த்து. அப்புறம் சொன்ன உடனே அவங்க ஃபஸ்ட்டு கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, பாப்பா எப்படி இருக்காங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னா சொன்ன குற்றாலம் போயிட்டோம், இந்த மாதிரி சென்னையில் இருக்கோம் அப்படின்னோடனே. அப்புறம் அவங்களோட பற்றி நான் விசாரித்தேன். ஒரு துளி கர்வம் கிடையாது, ஒரு கமாண்டோஸ் கிடையாது, ஒரு போலீஸ்மேன் கிடையாது, கன்மேன் கிடையாது. 10ஓட 11ஆக. அது யாருன்னா வந்து திருமதி சுமதி அவர்கள். அவங்க வந்து யாருன்னா இப்போ துணை ஜனாதிபதியாக இந்தியாவுக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவருடைய மனைவி. அதே போல் இருக்காங்க. அந்த பதவியில் இருந்தாலும் இல்லாட்டிலும் வந்து எப்படி இருந்தாங்களோ அதே போல், பதவியில் இல்லாத போது எப்படி இருந்தாங்களோ அதே போல் பதவியில் இருக்க அவங்க கணவர் இருக்கும்போதும் அதே மாதிரி simple, down to earth. So நாமளும் நிறைய கற்றுக்கணும். இந்த கொங்கு மக்கள்கிட்ட சில கற்றுக்கூடாத பழக்கங்கள் உண்டு. கற்றுக்க வேண்டிய பழக்கங்கள்னால் மரியாதை, அந்த என்ன சொல்கிறது, கர்வம் இல்லாத பணக்காரர்கள் நிறைய பேர் உண்டு, டவுன் டு எர்த் பணக்காரர்கள் உண்டு. அதில் இவங்களும் ஒரு வகை, இவங்களும் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ நானும் அது மாதிரி கர்வம் இல்லாத ஒரு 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 மனிதனாக மாறணும். கொஞ்சம் அப்பப்போ கர்வம்லாம் எட்டி பார்க்கும், ஆனால் தலையை தட்டி உட்கார வைக்கணும். ஸோ நல்ல ஒரு படிப்பினை அந்த மேரேஜ். இன்ஃபேக்ட் அவங்ககிட்ட நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டேன். எனக்கு என்ன பெரிய லாங் ட்ரைவ் இருந்தனால நான் கிளம்பிட்டேன். ஸோ இது உங்களுடைய தகவலுக்கு என்னென்னா, நீங்களும் வந்து பணம் வசதி வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுடைய நிலை தன்னிலை மாறாமல் ஒரு வாழ்க்கையை முன்னெடுங்கள். அதுதான் உங்களுக்கும் சிறப்பு, நாட்டுக்கும் சிறப்பு, வீட்டுக்கும் சிறப்பு. இதுக்கு அடுத்ததாக வந்து மூன்றாவது விஷயம், திருப்பந்துருத்தி அருள்மிகு புஷ்பவனேஸ்வரர் உடனமர் சவுந்தரநாயகி அம்மன் அமாவாசை அன்னப்பிரசாதம் 19/11/2025 புதன்கிழமை காலைல 11லேருந்து மதியம் 2 வரைக்கும் நடைபெற உள்ளது. இதுக்கான தொடர்பு எண் 93 622 50 699, 9362250699. இது நான் வந்து Annadhanam துவங்குறனால நான் அங்கே போக போகிறேன். துவைக்க வைக்க நான் போகல, நமக்கு அந்த தகுதிலாம் இல்லை. அந்த Annadhanam த்துக்கு போகணுன்னு நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். அதே போல் சத்தியமங்கலம் பவானீஸ்வரர் கோயிலில் தேய்பிறை அஷ்டமி, இனிமேல் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் Annadhanam நடைபெறும். நான் ஏற்கனவே சொன்னது போல் திருப்பந்தூரத்தில் ஒவ்வொரு அமாவாசைக்கும் Annadhanam நடைபெறும். இப்போ சத்தியமங்கலம் பவானீஸ்வரர் கோயில் பொறுத்த வரைக்கும் 12/11/2025 புதன்கிழமை சாயந்தரம் 6லேருந்து இரவு 8 மணி வரைக்கும் Annadhanam பவானீஸ்வரர் கோயில் வளாகத்தில். அதுக்கான தொடர்பு எண் 96 266 21 954, 9626621954. இந்த திரும்பவும் சொல்கிறேன், சத்தியமங்கலம் பவானீஸ்வரர் கோயில் தேய்பிறை அஷ்டமி 12/11/2025 புதன்கிழமை மாலை 6 மணிக்கு துவங்கப்பட இருக்கின்றது. இதுவும் நான் துவக்க போல், நான் அங்கே போகிறேன், அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், 100% போகிறேன். இன்றைக்கி அதுக்கான ப்ரோக்ராம்லாம் பண்ணிட்டேன். ஸோ இது உங்களோட கனிவான தகவலுக்காக. அங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து இப்போ எல்லாருமே என்னென்னா வந்து பணம்ன்றது செகண்டரி தான், சப்போர்ட் பண்ண. இப்போ திருச்செந்தூர் Annadhanam த்துக்குலாம் வந்து சப்போர்ட் பண்ண ஆள் கிடையாது. ஸோ உங்களுக்குலாம் நேரம் இருந்ததுன்னா கொஞ்சம் இது போல் இடத்துக்கு போய் ஒத்துழைப்பை கொடுங்க, உடல் ஒத்துழைப்பை. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து திருவண்ணாமலை சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா 9585785788, 95 857 85 788. SrisailamTrip வந்து ஆல்மோஸ்ட் இவங்க வந்து பிளான் பண்ணி எல்லாம் தெளிவு பண்ணிட்டாங்க. ஸ்ரீசைலம், திருவிடைமருதூர், திருப்புடைமருதூர் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பிளானிங், ரொம்ப நல்ல ஒரு ட்ரிப்பாக இருக்கும் அது. அதாவது இப்படிலாம் ஒரு விஷயத்தை உண்டா அப்படின்றத வந்து இருக்குது, யாரும் எடுத்து பேசலை. இனிமேல் நம்ம பேசினா இப்போ எல்லோரும் பேசுவாங்க, that's okay. அவங்களுக்கு அதனால் 10 ரூபா லாபம் தான், எனக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை.
அந்த ஸ்ரீசைலம் ட்ரிப்பில் நீங்கள் போகணும், 25ஆம் தேதி அவங்கள போகணுன்னா 99947 71151, 9994771151. அதே மாதிரி காசி ட்ரிப்பு, நான் ஸ்ரீசைலம் கூட கொஞ்சம் டஃப் காலு, நான் இன்னும் நான் பிளான் பண்ணல. பட் காசி வந்து 5ஆம் தேதி ஷோராக போவேன். எனக்கு அங்கே ஒரு வேலை இருக்குது, ஒரு ஜட்ஜ் ஒருத்தரை பார்க்கணும். ஸோ 5 நைட்டு போயிட்டு 6 நான் கிளம்பிடுவேன். ஸோ காசி ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரக்கூடியவர்கள் காசி வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9360704041, 93 607 04041. அண்டு இந்த விஷயத்தை இதோடு முடிச்சுப்போம். அண்டு ஒரு பொதுவான விஷயம் நான் இப்போ சொல்லிடுறேன். அது என்னென்னா வந்து பொதுவாக இந்த பெண்கள்லாம் வந்து பியூட்டி பார்லர் வச்சுருப்பாங்க இல்லையா? இந்த பியூட்டி பார்லர் வச்சுருக்கவங்க பார்த்திங்கன்னா அவங்க இந்த கொங்கு மண்டலம் குறிப்பாக பார்த்திங்கன்னா மேக்கப் போடுற போகும்போது நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருப்பதாக சிலர் என்கிட்ட சொன்னாங்க. ஒரு 3 டேஸ் பேக் கூட எங்கள் குரூப்பில் இருந்த ஒரு பெண்மணிக்கிட்ட பேசும்போது, அவங்க வயசில் பெரியவங்க, அவங்க கூட சொன்னாங்க, ஆமாம் சார் அது உண்மைதான் சார் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக வந்து நான் அதாவது நல்ல தொழில் வந்து இந்த பியூட்டி பார்லரும் ஜிம்மும். பெண்கள் வந்து வேறு வழியே இல்லைன்னா அதில் ஈடுபடலாம், வழி இருக்குன்னா இதில் ஈடுபட வேண்டாம், நம்பர் 1. நம்பர் 2 வந்து அந்த அவங்க பேசும்போது சொன்னாங்க, அந்த அம்மா வந்து எங்கள் டீமை சேர்ந்தவங்க தான், மாதிரி பியூட்டி பார்லர்லேருந்து ஒருத்தவங்களை கூட்டு வரணும் மேக்கப்னா போட்டி போட்டுட்டு வருவாங்களாம் அந்த கூட்டு வர்றதுக்கு அந்த ஆட்கள். அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் சார், நான் கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. ரொம்ப பெயின்ஃபுல். நாம் எப்படி அடுத்தவங்க நடத்துகிறோமோ அப்படி தான் நம்மளுடைய குடும்பம் நடத்தப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அண்டு அதுக்கு மேலே இன்னொரு விஷயம் என்னென்னா, அது ஒரு தொழில். தொழில் பண்ணவங்கள தொழிலாக அதை வந்து பண்ண விடுங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். பட் பெண்களுக்கும் நான் சொல்கிறதுனா, அந்த ஜிம்மு பியூட்டி பார்லர்லாம் கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலான தொழிலானா என்ன கேட்டால் இல்லை. அவங்க லைஃப்பை நான் ஸ்டடி பண்ணதுனால நான் சொல்கிறேன். வேறு ஏதாவது மாற்றுத் தொழில் இருந்ததுன்னா அந்த மாற்றுத் தொழிலுக்கு நீங்கள் போய்க்குங்க. பியூட்டி பார்லர் இருக்காங்கன்னா there are people, எவ்வளோ சேஃபான பீப்புள், நல்லா பக்கா ஒர்க் பண்ணுறாங்க. என்னோடய சிஸ்டரோடைய பொண்ணுலாம் அதை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களாம் இந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணல. சென்னை அவுட்டர்லலாம் அவங்க போகிறாங்க, அது ப்ரொஃபஷனலாக பண்ணிட்டு வராங்க. ஸோ அது மாதிரி இடம் சரியில்லைன்னா அப்போது நாம் அந்த தொழிலை கை வைக்காமல் வேறு தொழில் பண்ணுறது சிறப்பாக இருக்குன்னு என்பது தாழ்மையான கருத்து. அண்டு நான் இன்றைக்கி பேச வேண்டிய விஷயம் வந்து சாமர்த்தியமாக பேசுவதற்கு 10 உளவியல் நுட்பங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு தான் இன்றைக்கி பேச போகிறேன். முதல் விஷயம், உங்களை நீங்களே மதித்து கொள்ளுங்கள், செல்ஃப் ரெஸ்பெக்ட். உங்கள் வார்த்தைகளை மற்றவர்கள் மதிக்க வேண்டுமென்றால் முதலில் நீங்கள் உங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். இது உங்கள் தன்னம்பிக்கை வெளிப்படுத்தும். நாம் வந்து யாராவது ஒருத்தன்ட்ட போய் என்ன எப்படி இருக்க, ஏன்டா பிறந்த, எடவெடுத்த வாழ்க்கை, கர்மம் பிடிச்ச வாழ்க்கை, எல்லா பிரச்சனையும் எனக்கு தானா, எல்லா கஷ்டமும் எனக்கு தானா அப்படின்ற மாதிரி தன்னைத்தானே தூத்திப்பாங்க. அது என்ன பிரயோஜனம்? அது மாதிரி தன்னைத்தானே திட்டிக்கல என்ன பிரயோஜனம் இருக்குது? அப்போ நீங்களே உங்களை மதிக்கலை அப்படின்னு சொன்னால் இப்போ மற்றவன் எப்படி மதிப்பான்? இப்போ ஒரு உடம்பு இருக்குது, நீங்கள் குடிக்கிறீங்க, சிகரெட் குடிக்கிறீங்க, கஞ்சா அடிக்கிறீங்க, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் உடம்பை நீங்கள் மதிக்கலை, அப்போ உடம்பு உங்களை மதிக்காது. நீங்கள் அதை உங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணும்போது நேரம் வரும்போது எது எதை கண்ட்ரோல் பண்ணுறது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ அதனால் நீங்கள் எதை குடிக்கணும் அதை தான் பெறுவாய். நீங்கள் உங்களை முதல்ல மரியாதைக்குரிய ஒரு மனிதனாக தகுதி உயர்த்தி கொண்டு நீங்கள் வந்து பிறருக்கும் உங்களுக்கும் அதை வந்து பார்க்க நேருகின்றது. மரியாதை, பெரிய மரியாதை உகந்த மனிதனாக அப்படின்னா மற்றவனும் உங்களை மதிப்பாங்க. ஸோ உங்களை நீங்களே மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நம்பர் 2 வந்து சுயமரியாதையுடன் இருங்கள். Be authentic. நீங்கள் இல்லாதது போல் நடிக்க முயற்சிக்காதீர்கள். இயல்பாக இருப்பது நம்பகத்தன்மை அதிகரிக்கின்றது. மேலும் மக்கள் உங்களை எளிதாக அணுகுவார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதில் எப்படி சொல்லலாம், சுயமரியாதைன்றது வந்து ஈக்கு கொசு கூட உண்டு மரியாதைன்றது, மதியாத வாசல் மிதியாமை கூடிரும். இது எப்போ வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொன்னால் இயல்பாக இருந்தால்தான் அந்த சுயமரியாதைன்றது ஒரு மனிதன் இருக்கும். இந்த நடிக்கிறவனுக்கு வந்து சுயமரியாதையில் அந்த ஒரு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணம் எதுவுமே இருக்காது. ஆனால் இயல்பாக இருப்பவனுக்கு வந்து இது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ நீங்கள் இயல்பாக இருக்க கற்றுக்குங்க. இயல்பாக இருந்தீங்கன்னா நீங்கள் சுயமரியாதைன்ற ஒரு விஷயம் வட்டத்துக்குள்ளே இருப்பீங்க. உங்கள் மரியாதை, உங்கள் சுயமரியாதை எவனும் சீண்டி பார்க்க மாட்டாங்க. மூன்றாவது வந்து சுறுசுறுப்பாக செவிமடுத்தல், ஆக்டிவ் லிசனிங் சொல்லுவாங்க. மற்றவர்கள் பேசுவதை முழு கவனத்துடன் கேளுங்கள். அவர்கள் உணர்வுகளையும் முன்னோர்களையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். மக்கள் தாங்கள் கேட்கப்படுவதாக உணரும்போது அவர்கள் உங்களுடன் இணைப்பை உணர்வார்கள். நம்ம வந்து ரெண்டு காது தான் பல முறை சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பேசணும் அப்படின்னா நிறைய கேட்கணும். நம்ம கேட்குறது வந்து காதை அப்படி மூடிட்டு வாய் மட்டும் தான் ஓப்பன் ஆகும் அப்படின்னா நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. செவுரு இருக்கும், ஒரு 4 கதவு இருக்கும், 4 ஜன்னல் இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் செவுத்தோடையும் கதவோடையும் ஜன்னல் தான் பேசணும். ஸோ தயவுசெய்து வந்து சுறுசுறுப்பான வந்து செவிமடுத்தல், அதாவது ஆக்டிவ் லிசனிங்ன்ற ஒரு மோடுக்கு போயிடுங்க. நான்காவது வந்து உணர்ச்சி கட்டுப்பாடு, எமோஷனல் கண்ட்ரோல். மற்றவர்களுடன் பேசும்போது உங்கள் உணர்ச்சிகளை நிர்வகிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் அல்லது பதட்டம் போன்ற உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதை தவிர்த்துவிட்டு அமைதியான மற்றும் மரியாதைக்குரிய முறையில் அதை பேசுங்கள். இது வந்து சிம்பிள், இது எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை அதில். ஸோ எமோஷ்னல் பிளாக்மெயிலாக நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஆட்களை பார்த்துருக்கேன். எமோஷன்ஸே இல்லாத ஆண்களையும் பெண்களையும் நான் பார்த்துருக்கேன். ஸோ எமோஷன் அப்படின்னும் போது எனர்ஜி இன் மோஷன் தான் எமோஷன். ஸோ அதில் வந்து கட்டுப்பாடு தேவை என்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஐந்தாவது வந்து தெளிவு மற்றும் சுருக்கமான பேச்சு, கிளாரிட்டி அண்டு கான்ஷியஸ்னஸ். உங்கள் கருத்தை நேரடியாகவும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் சொல்லுங்கள். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்த்து விஷயத்துக்கு வருவது உங்கள் பேச்சை மேலும் அறிவார்ந்ததாக மாற்றும். இந்த திராவிட கல்ச்சர்லாம் பார்த்திங்கன்னா பேச்சால் தான் திமுக எல்லாம் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. அதிமுக வந்து பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு வந்தாங்கன்னா திமுக எதிராக இருந்த ஒரு எதிர்ப்பலையை யூஸ் பண்ணி அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. ஸோ பேச்சு தான் இவங்களுக்கு. இதில் வந்து எனக்கு ரொம்ப குறிப்பிட வேண்டிய பேச்சாளர் யாருன்னா வைகோ அவர்கள். அவருடைய பேச்சுக்கு நான் அடிமை. ஒரு டைமில் அவர்லாம் எப்படி பேசுவார்னா, நான் ஏற்கனவே ஒரு முறை நான் சொல்லியிருக்கேன் நான் யூடியூப்லேயே, மெரினா பீச் அப்படின்னு சொல்லணும். மெரினா பீச்சில் 2 பேர் நடந்து போகிறாங்கன்னு சொல்லணும். அவர் அப்படி சொல்ல மாட்டார். ஏதென்ஸ் மாநகரிலே இருக்கக்கூடிய கடற்கரையா, அதற்கு ஒத்த கடற்கரையா நான் சொல்லப்போகின்ற கடற்கரை, ரோமானிய இளவரசனும் ரோமானிய இளவரசியும் தங்களுடைய அரேபிய குதிரையுடன் ஜப்பானிய கடற்கரையிலே பாய்ந்து ஓடிக்கொண்டிருந்தார்களே, அப்போது எல்லோரும் கேட்டார்கள், 3 சூரியனான் என்று கேட்டார்களே அந்த கடற்கரை மண்ணை பார்த்து, அந்த இளவரசியும் இளவரசனையும் பார்த்து என்று, அது போன்ற கடற்கரையா நான் சொல்லக்கூடிய கடற்கரை இப்படின்னு வந்து ஒரு 10 கடற்கரை 20 கடற்கரை சொல்லிட்டு, அந்த கடற்கரையெல்லாம் எங்கள் கடற்கரையில், எங்களது மெரினா கடற்கரை, எங்களுடைய வந்து 2 பேர் நடந்து போயிட்டுருக்காங்க அப்படின்னு வந்து அதை சொல்லணும். அவர் சொல்ல மாட்டார். அந்த எல்லாம் சொல்லி தான் சொல்லுவார். ஆனால் அவருடைய பேச்சு அந்த நேரத்துக்கு அதெல்லாம் சரியாக இருந்தது. பட் இந்த நவீன யுகத்துக்கு நம்ம 25th century நோக்கி போயிட்டுருக்கோம். அப்போ வந்து ஷார்ப்பாக பேசுங்க, டு the point பேசுங்க, வல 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 வலன்னு பேசக்கூடாது. ஆறாவது வந்து உடல் மொழி, பாடி லாங்குவேஜ். உங்கள் உடல் மொழி மற்றும் குரல் தோணியில் கவனம் செலுத்துங்கள். பொருத்தமான கண் தொடர்பு மற்றும் சைகைகள் உங்கள் செய்தியை மேலும் திறம்பட வெளிப்படுத்த உதவும். ஐ டு ஐ பார்க்கணும். அவன் பேசிகிட்டு இருக்கும்போது அவன் காலை பார்த்துட்டு இருக்குங்க, அந்த கொண்டையை பார்க்குறது, அந்த மண்டையை பார்க்குறது இதெல்லாம் வேண்டாம். பேசும்போது கண்ணை பாருங்கள், கை கட்டாதீங்க, காலை ஆட்டிட்டு உட்காராதீங்க, அது வந்து எனர்ஜி வேஸ்ட்டு. அப்புறம் காலை வந்து மடக்கிட்டு உட்காராதீங்க. சிட் ஸ்ட்ரைட்னு சொல்லுவாங்க இல்லையா, முதுகு தண்டு வளையக்கூடாது, அப்படி உட்காரணும். இதெல்லாம் வந்து போஸ்டர்ஸ். அதே போல் டேபிளில் கை வைக்கக்கூடாது. அப்புறம் வந்து சிலர்லாம் என்ன பண்ணுவாங்க, பேனா மூடி அப்படியே உரி உரி அமுக்கி அமுக்கி விளையாடிட்டு இருப்பாங்க. அவெல்லாம் வந்து தருதலை. அப்புறம் சிலர் வந்து நகத்தை கடிச்சிட்டு இருப்பாங்க பேசிகிட்டு இருக்கும்போது. சிலர் வந்து அப்பப்போ டைம் பார்ப்பாங்க. அவன் பேசும்போது இவன் கொட்டாய் விட்டுருப்பான். அங்கே ஆக்சிஜன் இருக்குது, ஆக்சிஜன் இல்லைன்றலாம் ரெண்டாவது விஷயம். அவன் அந்த விஷயம் போர் அடிச்சுதுன்னா கொட்டாய் வராது. இப்போ நீங்கள் வந்து ஒரு காதலன் காதலியோட பேசும்போது கொட்டாய் வருமா?
வராதில்ல. கொட்டாய் வருதுன்னா அப்போ அந்த இடத்துல போர்னு அர்த்தம். இதெல்லாம் பாடி லாங்குவேஜ். இதை பற்றி பேசுனால ஒரு வருஷத்துக்கு பேசலாம். பட் ரொம்ப சின்னதாக இந்த விஷயத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். ஸோ கொஞ்சம் கவனம் இருக்கட்டும் உங்கள் பாடி லாங்குவேஜ்லையும் பேச்சுலையும். ஏழாவது வந்து யோசித்து பேசுங்கள். Think before you speak. பேசுறதுக்கு முன் ஒரு கணம் நிறுத்தி என்ன சொல்ல போகிறீர்கள் என்பதை சிந்தியுங்கள். இதை அவசரப்பட்டு பேசுவதையும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துவதையும் தடுக்கும். நம்ம யாருமே பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கிறதில்ல. பெரும்பாலான இடங்களில் பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் இதுதான். பேசிய வார்த்தைக்கு, பேசாத வார்த்தைக்கு நீ எஜமான், பேசிய வார்த்தை உனக்கு எஜமான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா அந்த வார்த்தைகள் எல்லாத்துக்கும் நீங்கள் எஜமான். பேசிட்டீங்க அப்படின்னா அந்த அத்தனை வார்த்தைகளும் உனக்கு எஜமான் ஆகிடும். So what you say will be use against you. நீ என்ன சொல்றியோ அதுதான் உனக்கு எதிராக பயன்படுத்தப்படும். ஸோ வார்த்தைகளில் கவனமாக இருங்க. ரொம்ப ரொம்ப யோசிச்சு பேசுங்க. இன்ஃபேக்ட் வந்து யோசிச்சு பேசுன்னு சொல்லும்போது நான் சொல்கிறேன், நான் இப்போ நீங்கள் யாரோ ஒருத்தர் பேசுகிறேன், என்னப்பா என் டல்லாக இருக்க, இல்லையே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இல்லையே ஏன் சொல்லணும், ஏன் அவருக்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணோம்? அதுக்கு பதில் நம்ம சொல்லலாம், நான் நல்லா இருக்கேன். நம்ம சொல்லலாம் இல்லையா, நான் நல்லா இருக்கேனே, இல்லையே நான் நல்லா இருக்கேனே அப்படின்னா நெகட்டிவ் பாசிட்டிவ், இல்லைன்றது வரக்கூடாது. அப்போ யோசிக்கணும்னு அர்த்தம். சாப்பிட்டியா? சாப்பிட்டேன், சாப்பிடல. அப்போ நம்ம சாப்பிடலன்னு சொல்கிறது பதில் நான் சாப்பிட போகிறேன், இனிமேல் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னாலே அந்த நெகட்டிவிட்டி. ஃபோன் அடிப்பான், ஃபோன் அடிச்சுட்டு மாப்பிள்ளை என்ன அப்படின்னு கேட்பான். அந்த சைடில் என்ன சொல்லு மாமா அப்படின்னுவான். ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆரம்பிப்பான். ஒன்றும் இல்லைன்னா அவன் ஒன்றும் இல்லாமே போயிடுவான். இந்த ஒன்றும் இல்லைன்ற வார்த்தையே தவறு. ஸோ அதனால் கொஞ்சம் அந்த இது போல் ஆட்கள்லாம் யோசிக்காமல் பேசக்கூடிய ஆட்கள், அந்த நாய்கள்லாம் வந்து பக்கத்துலேயே வச்சுக்காதீங்க. எட்டாவது வந்து இடைநிறுத்தங்களை பயன்படுத்துங்கள். என்ன வந்து அந்த பாசஸ் சொல்லுவாங்க. பேசும்போது சிறிய இடைவெளி விடுவது உங்கள் பேச்சுக்கு ஆழத்தையும் முக்கியத்துவத்தையும் கொடுக்கும். இது கேட்பவருக்கு சிந்திக்க நேரத்தை வழங்கும், சிந்திக்கக்கூடிய நேரத்தை வழங்கும். அதாவது வந்து அப்படியே கட கட கடன்று அப்படியே சிந்தித்து எல்லாமே சிந்தி இருந்து இது வந்த கொண்டை மழை பராபரமே கண்டனுக்கு சேதா கணித்து ஆழி திருமலை அங்கும் தின்றி யாதவ சித்தன்றி அகலுள்ள செப்பாய் பரம நெஞ்சகமன் கோயில் மஞ்சள் நிர்வாகன் சுகந்த மாண்பை வித்தின்றி பாவம் பராபரமே. இதெல்லாம் பிரயோஜனமே இல்லை. நெஞ்சகமே உன் கோயில்வே மஞ்சள் நவே சுகந்த மாண்பே பேசினா எவ்வளோ அழகாக இருக்குது. இது போல் அந்த அந்த கேப் கொடுக்கணும். இது தமிழ் மொழி இதெல்லாம் படிச்சிருப்போம்ல. நான் எனக்கு அஞ்சாவதுலேயும் ஆறாவதுலேயும் படிச்சு மாசில் வீணையும் மாசில் வீணையும் மாலை மதியம் வீசு தண்டலும் வீங்கில வேணிலும் மூசு ஒன்றை பொய்க்கும் போனது ஈசன் நேடி நீழலே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை போக்கியும் போன்றதே ஈசன் எந்த ஈனேடி நீழலே. அழகாக இருக்குல்ல. ஸோ அதனால் அந்த கேப் ரொம்ப முக்கியம்.
அதே போல் அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ், அந்த பகுப்பாய்வு திறன், இன்ட்ராஸ்பெக்ஷன், சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதற்கேற்ப பேசுங்கள். சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவது முக்கியம். அவங்க ஒரு பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா நம்ம வாயை முன்னா தீர்க்க முடியும்னா பேசாதீங்க, அந்த இடத்துல வாயை திறக்காதீங்க. நம்ம வாயை திறந்தால் தான் பிரச்சனை தீரும் அப்படின்னா பேசுங்க, குறைவாக பேசுங்க, அழகாக பேசுங்க, அளவோடு பேசுங்க, அன்பாக பேசுங்க, பண்பாக பேசுங்க, பிரச்சனை சால்வ் ஆகிடும். இந்தியா பாகிஸ்தானே வந்து இப்போ இந்தியா சீனாவே நம்ம ஆள் 20 பேர் கொண்டான், நம்ம ஆள் ஒரு 10 பேரை கொண்டான் சீனாக்காரங்க. இன்றைக்கும் நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கும் பாகிஸ்தான் கூட இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை ஏதோ ஒரு விஷயம் அங்கே மீட் பண்ணாங்க, இங்கே மீட் பண்ணா சொல்கிறோம் இல்லையா. இப்போ ஜப்பான் அணுகுண்டே வச்சுட்டாங்க அமெரிக்கா. பட் இருந்தாலும் அந்த பேச்சுவார்த்தைன்ற ஒரு விஷயம் தானே எல்லாத்தையும் சுமூகம் பண்ணது. செத்தவன் செத்தவன் தானே. ஸோ பேச்சால் எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்றது புரிஞ்சுங்க. ஸோ ரொம்ப இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி உங்களுடைய பேச்சை வந்து தொகுத்து வைத்துக்கொள்ளுங்கள். தொகுத்து வச்சுக்கிட்டு பேச கற்றுக்கொள்ளுங்க. அப்புறம் தொடர்ச்சியாக கற்றல் மற்றும் பயிற்சி, கண்டினியூஸ் லேர்னிங் அண்ட் ப்ராக்டிஸ். தகவல் தொடர்பு ஒரு திறமை, அதை மேம்படுத்த தொடர்ந்து கற்றுக்கொள்ளுதல், பயிற்சி செய்தல், மேலும் வந்து பின்னூட்டல் ஃபீட்பேக் பெற்றுக்கொள்வது ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய கற்றுக்குங்க. எனக்கு நான் இப்போ பிஇ படிச்சுட்டேன், அதோக்கு மேலே எதுவும் கிடையாதுன்னா எம்இ இருக்கலாம், எம்இக்கு மேலே பிஹெச்டி இருக்கலாம், போஸ்ட் டாக் இருக்கலாம், பி டாக் இருக்கலாம். இது போல் நீங்கள் உங்களோட லேர்னிங் வந்து லேர்னிங் is learners responsibility. கற்றுக்கிறது கற்றுக்கணுட கடமை. கற்றுக்கிறதுக்கு வந்து யாரும் எந்த நிர்பந்தமும் இல்லை, யாரும் உங்களை ஸ்டாப் பண்ண போடல. எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் போய் கற்றுக்க முடியுமோ கற்றுங்க, நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. உங்களை புதுப்பிச்சுட்டே இருங்க. உங்களை ட்ரெயின் ஆகிட்டு நியூ நியூ ட்ரைனிங்ஸ் நீங்கள் போயிட்டே இருக்கணும் உங்களோட டொமைனில். உலகம் வந்து சின்னது பெரிய ஆட்களுக்கு, உலகம் ரொம்ப பெருசு சின்ன ஆட்களுக்கு. நீங்கள் எல்லோருமே பெரிய ஆட்களாக மாறணும்னா இந்த 10 விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உதவும். எனக்கு உலகம் சிறிதாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். சென்னை மேக்ஸிமம் போயிடும்னு நினைக்கிறேன். ஆடி ஆடி அகம் பறைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.